செங்கம் நகராட்சியில் சுவாச் பாரத் மிஷன் தூய்மை இயக்கம் 2.0 தூய்மை சேவை திட்டம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி கொடி அசைத்து துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகர மன்ற தலைவர் சாதிக் பாஷா, நகராட்சியில் நகராட்சி ஆணையர் பாரத் ஆகியோர் முன்னிலையில் செங்கம் புதிய பேருந்து நிலையம் வளாகத்தில் இருந்து சுவாச் பாரத் மிஷன் தூய்மை இயக்கம் 2.0 திட்டத்தில் தூய்மையே சேவை திட்டத்தின் மூலம் செங்கம் நகரப் பகுதியை தூய்மையாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்த செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், நகராட்சி தூய்மை பணியாளர்கள், நகராட்சி பணியாளர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் ஒன்றிணைந்து தூய்மையான நகரத்தை உருவாக்க உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பள்ளி, கல்லூரி மாணவர்கள், தூய்மை பணியாளர்கள் ஆகியோர் தூய்மை மற்றும் சுகாதாரம் குறித்து சைக்கிள் பேரணி விழிப்புணர்வு ஏற்படுத்த செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி சைக்கிள் பேரணியை கொடி அசைத்து துவக்கி வைத்தார். செங்கம் புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கப்பட்ட சைக்கிள் பேரணி செங்கம் நகரம் முழுவதும் வீதியில் தோறும் மக்கள் அதிகம் கூடும் இடமான பஜார் வீதி, கடைவீதி மற்றும் பழைய பேருந்து நிலையம், போளூர் சாலை, குப்பநத்தம், மும்மூனை சந்திப்பு போன்ற இடங்களில் பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.